மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். நான் ராஜேஷ். இன்றைக்கு குன்னூர்லேருந்து கல்லட்டி மலைப்பாதை போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த கல்லட்டி மலைப்பாதை என்பது ரொம்ப கடினமான ஒரு மலைப்பாதை. இங்கே வந்து வெளியூர் வாகனங்களுக்கு தற்போது அனுமதி கிடையாது. உள்ளூர் வாகனங்கள், அதாவது நான் குன்னூரில் வந்து டாக்ஸி டிரைவர்ஸ்லாம் விசாரிக்கும் போது சொன்னாங்க, TN 43 அப்படிங்கிற வாகனங்களுக்கு தான் அங்கே அனுமதி. அது மட்டும் இல்லாமல் TN 43 licence வச்சுருப்பாங்கல்ல, லோக்கலில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்குறாங்க, இறங்குறதுக்கு, சாலையில் இறங்குறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நம்ம வந்து போனாலும் நமக்கு அனுமதி கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் நான் அந்த கல்லட்டி மலைப்பாதைக்கு நான் போகிறேன். அதாவது that means நம்ம வந்து ஊட்டியிலேருந்து கூடலூர் போகிறதுக்கு முன்னாடி தலகுந்தா அப்படின்னு ஒரு இடம் வரும். அதில் வந்து ரைட்டில்
போகணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ நாம் வந்து அங்கே போகும்பொழுது அங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அங்கே செக் போஸ்ட்டில் கேட்டு பார்ப்போம். நமக்கு அனுமதி கிடைக்கல அப்படின்னா நாம் வந்து அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த செக் போஸ்ட் பக்கத்துலேயே வந்து ஏற்கனவே அனுபவசாலிகள் இருப்பாங்கல்ல, எந்தெந்த இடத்துல வந்து நிறைய ஹேர்பின் பெண்ட் உண்டு அப்படின்னாங்க, இறங்கும்போது என்னென்ன ப்ராக்டிக்கல் இஷ்யூஸை வந்து அங்கே அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத அவங்க மூலமாக நம்ம வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கும் பொழுது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சு போகிறதெல்லாம் வந்து அதுக்கு பர்மிஷன் வாங்கி போகிறதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். தேவை இருந்தால் போகலாம். ஏன்னா கார் வந்து கீழே இறங்கும்போது நல்ல லோடு இருந்துச்சு அப்படின்னா பிரேக்கை பிடிச்சிட்டே போனீங்கன்னா ட்ரம் வந்து ரொம்ப ஹீட் ஆகி பிரேக் பிடிக்காமல் போயிடும். மெயின் ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான். இப்போ ஒரு அனுபவம் இருந்து உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தேவைக்கு வந்து கியரை கரெக்டாக ஒரு ஃபஸ்ட்டு கியரை டவுன் பண்ணி இல்லை செகண்ட் கியரில் டவுன் பண்ணி அப்படியே இறக்கி நைஸாக தேவைப்பட்ட இடத்துல மட்டும்தான் பிரேக் பண்ணி போவாங்க. ஆனால் வெளியூர் வாகனங்கள் அனுபவம் இல்லாம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கீழே இறங்கும்போது பிரேக்கை பிடிச்சிட்டே போவாங்க. மொத்த லோடும் வந்து வண்டியில் அந்த பிரேக்கில் டெபாசிட் ஆகும் பொழுது கொஞ்ச நேரத்தில் பிரேக் பிடிக்காம நிறைய வண்டிகள் விபத்து உள்ளாயிருக்கு. இதான் வந்து ப்ராக்டிக்கல் இஷ்யூ. நீங்களும் தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள், நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து குன்னூர்லேருந்து ஊட்டியை தாண்டி கிட்டத்தட்ட இந்த தலைகுந்தா அப்படிங்கிற ஏரியா வந்து கொஞ்சம் நெருங்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஸோ நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எப்போவுமே டவுன் ஹில் போகும்பொழுது நம்ம என்ன செய்யணும், செகண்ட் கியர்லேயே தான் போகணும். இப்போ நான் செகண்ட்லேயே தான் போகிறேன். டேர்னிங்ஸில் வந்து ஹார்ன் பண்ணணும். பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா நியூட்ரலெல்லாம் போயிடுவாங்க. நியூட்ரலில் போகிறது எவ்வளோ பெரிய ஆபத்து தெரியுமா? நியூட்ரலில் போகும்பொழுது உங்களுக்கு என்ஜினுடைய அந்த சப்போர்ட் இல்லாதனால 4 வீல்லையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கும். மொத்த வண்டியோட எடையும் வந்து நீங்கள் பிரேக் பண்ணும்போது பிரேக்கில் போய் டெபாசிட் ஆகுறதுனால ஒரு பல ஆயிரம் கிலோமீட்டர் ஓடக்கூடிய அந்த பிரேக் பேடு பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 கிலோமீட்டர்லேயே ஃபுல்லாக ஒரு மாதிரி ஃபயர் மாதிரி சூடாகி அந்த பிரேக் வந்து பிடிக்காமல் போயிடும். அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம செகண்ட்லேயே தான் போகிறோம்ல, இப்படியே தான் போகணும். இப்போ தேவையில்லாமல் நான் பிரேக் பிடிக்கிறது இல்லை. இப்போ ரொம்ப ஸ்லோ ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல ஃபஸ்ட் கியர் போட்டுக்கிடணும். நீங்கள் ஏறும் பொழுது என்ன கியரில் வந்தீங்களோ அதே மாதிரி இறங்கும் பொழுதும் ஃபஸ்ட்டு செகண்டு, சில நேரங்களில் மட்டும்தான் தேர்டு போட முடியும், மற்றபடி ஃபஸ்ட்டு செகண்ட்லேயே தான் போகணும். ஓகே, நம்ம வந்து பக்கத்தில் நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த போட்டிருக்காங்கல்ல தலைகுந்தா. ஓகே, இங்கேருந்து தான் ரோடு பிரியும் அப்படின்னு சொன்னாங்க, தலைகுந்தா.
ஓகே சார் தான் இந்த ரோட்டில் இருந்து ஒரு ஜங்ஷன் இதாகுது பாருங்கள். இப்போ நான் ஒரு செக் போஸ்ட்டுக்கு அங்கே போய் கேட்டுருவோம். இந்த அங்கே கேட்குறாங்க பாருங்கள், விசாரிக்கிறாங்க பாருங்கள் ஒரு வண்டிலையும். ஓகே, நம்ம வண்டியை ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு போய் விசாரித்து கேட்டு பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து தலகுந்தா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய செக் போஸ்ட்டில் வந்து கேட்டுட்டோம். செக் போஸ்ட்டில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்லை வெளியூர் வாகனங்களுக்கு வந்து அனுமதி கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா TN 69 registration. So நான் இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, காரை வந்து ஒரு இடத்துல சேஃபாக பார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து இங்கேருந்து கவர்மெண்ட் பஸ் இருக்குது அப்படின்னாங்க. ஒன்று பஸ்ஸில் போகலாம், இல்லை அப்படின்னா நம்ம ஏதாவது ரெண்டலுக்கு வாகனம் எடுத்து போகலாம், பார்க்கலாம். இப்போ நம்ம தலகுந்தா பகுதியில் இருக்கக்கூடிய டாக்ஸி கேப் ஓட்டுநர் திரு செந்தில் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து சில விஷயங்களை கேட்போம். அப்போ நமக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக டிரைவ் பண்ணுறீங்க?
வணக்கம் சார். நான் நியர் 29 30 இயர்ஸ் ஆயிடுச்சு சார்.
30 இயர்ஸ் ஆயிடுச்சு.
30 இயர்ஸ்.
இந்த கல்லட்டி அப்படிங்கிற மலைப்பாதை அப்படின்னு கொஞ்சம் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏதோ ரொம்ப ஹரர் அப்படிலாம் பார்க்குற அளவுக்கு எல்லாரும் பார்த்துட்டாங்க.
ம்.
அவ்வளோ யூடியூப்பில் வீடியோஸ்லாம் வந்து அது ரொம்ப ஆபத்தான பாதை அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல.
ஆ ஆமாம் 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 சார்.
நீங்கள் இந்த பாதையில் நிறைய போயிருப்பீங்கல்ல. இந்த கல்லட்டி பாதையில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்து தெரியணும்.
ம் ம்.
இங்கேருந்து ரெண்டு பக்கமுமே வர்றதுக்கு வந்து அலௌடு கிடையாது. அதாவது வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க செக் போஸ்ட்டில்.
ஆமாம் ஆமாம். இல்லை, ஒரு பக்கம் தாங்க, ரெண்டு பக்கம் இல்லை, ஒரு பக்கம்.
ஒரு பக்கம்.
இங்கேருந்து கீழே போகிறதுக்கு மட்டும், மசினகுடி போகிறதுக்கு மட்டும்தான் அலௌடு இல்லை.
ஓகே
கீழேருந்து மேலே வர்றதுக்கு எல்லா வண்டிக்கும் அலௌடு இருக்குது. அது கூடலூர் இங்கேருந்து ரெண்டு வே இருக்குது.
ஓகே
ஒன்று கல்லட்டி ஷார்ட்கட் இருக்குது, கல்லட்டி ஷார்ட்கட்.
ஓகே ஓகே.
இன்னொன்று வந்து மெயின் ரோடு இருக்குது. மெயின் ரோடு வந்து அது ஹைவே கூடலூர்.
அது எப்படி போகிறது?
இங்கேருந்து கூடலூர் போய் கூடலூர்லேருந்து தெப்பக்காடு வந்து, தெப்பக்காடுலேருந்து மசினகுடி வந்து, மசனகுடியிலேருந்து இங்கே ஊட்டி வந்துடலாம்.
கூடலூர். ஆ. ஓ, அப்போ வந்து இந்த வெளியிருந்து வர்றவங்க வந்து இந்த பாதைக்கு அலௌடு கிடையாது.
ஆ ஆமாம். இந்த அளவு இந்த பாலுக்கெல்லாம் ஆமாம் அலௌடு கிடையாது.
அதாவது கீழே இறங்குறதுக்கு அலௌடு கிடையாது,
அதனால நீங்கள் அவங்க அப்படி சுற்றிட்டு தான் போகணும். அப்படி சுற்றிட்டு போகக்குள்ள எவ்வளோ கிலோமீட்டர்னா ஒரு 35 கிலோமீட்டர் ஜாஸ்தி ஆகும் அவங்களுக்கு, எக்ஸ்ட்ரா வரும்.
எக்ஸ்ட்ரா வரும். இங்கேருந்து மசனகுடி இந்த ரூட்டில் எத்தனை கிலோமீட்டரு?
ஆமாம். இது வந்து ஒரு 22 கிலோமீட்டர் இதில் போனால், அதில் போனால் ஒரு 70 கிலோமீட்டர் வரும்.
ஓ, அவ்வளோ டிஸ்டன்ஸ் வித்தியாசம் இருக்குது,
ஆமாம் ஆமாம். அவருக்கு 30-40 கிலோமீட்டருக்கு டிஸ்டன்ஸ் வந்துருக்கும்.
வித்தியாசம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஓ, அப்போ வந்து நீங்கள், நான் தெளிவாக புரிஞ்சுக்கிறேன், இங்கேருந்து கீழே போகிறதுக்கு அனுமதி கிடையாது, ஆனால் மேலே வர்றதுக்கு அனுமதி பர்மிஷன்லாம் தேவையில்லை.
ம். எல்லா வண்டிக்காரும் பர்மிஷன் தேவையில்லை, மேலே வந்துக்கலாம், எல்லாருமே வரலாம்.
ஓ, அப்படி போயிட்டு நம்ம மேலே வந்துக்கலாம்.
All vehicles.
Okay okay okay. அப்போ நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த வியூவை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இப்படி தான் போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் மாற்று பாதை இருக்குது, அப்படியே நீங்கள் மசனகுடி போயிட்டு இந்த சாலைக்கு நீங்கள் மேலே ஏறி வரலாம். அவங்க இறங்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஓகே, அப்போ இறங்கக்கூடாது அப்படின்னா மிக முக்கிய காரணம் என்னவா இருக்குது?
மெயின் ஆக்சிடென்ட்ஸ் தான் சார்.
ஓகே
ஆக்சிடென்ட் ஆகுறதுனால தான் மெயின் ப்ராப்ளமே அதுதான். அது accident daily everyday accident நடக்கிறதுனால தான் இந்த ரோடு இப்போ ஒரு 3 3 இயர்ஸாக ஃபுல்லாக பிளாக் இது பண்ணிட்டாங்க,
okay ஓகே.
பண்ணிட்டாங்க.
பிளாக் பண்ணிட்டாங்க.
ஓகே,
அதனால இப்போ ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு.
கம்மியாயிடுச்சு.
ரொம்ப ரேராக இருக்குது. ஏதோ தெரியாமல் ஒன்று ரெண்டு அது சின்ன சின்னதுக்கு நடக்கும், அது தெரியாமல் நடக்கிறதுனால தான். மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம்.
ஃபஸ்ட்டு வந்து இவங்க சரியாக ஓட்ட தெரியாதுங்க பிகினர், அதாவது இந்த கியரை நியூட்ரலில் போயிடுவாங்களோ அந்த மாதிரி போகிறதுனால
நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க சார். நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் கியரில் போகணும். இதில் இந்த ரோட்டில் போகிறோம், இதில் இத்தனைக்கும் எல்லா இடத்துலையும் போர்டு வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு பெண்டுலையும் போர்டு வச்சிருப்பாங்க. Go in second gear, wear in seat belt எல்லாமே போட்டிருப்பாங்க. ஆனால் யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
அந்த ரோட் போர்டை ஃபாலோ பண்ணாலே ஆல்மோஸ்ட் இந்த ஆக்சிடென்ட்ஸு இந்த ப்ராப்ளத்தை எல்லாம் தவிர்ச்சிடலாம். ஆனால் அது யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல நிறைய பேர். அதனால தான் ப்ராப்ளமே வருது.
ரெண்டாவது
மெயின் வந்து second gear, first gear, second கியரில் சேஃப்டியாக போய்க்கிட்டா எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீட்டாக போய்க்கலாங்க. பிரேக் ஜாஸ்தி யூஸ் பண்ணக்கூடாது.
யூஸ் பண்ணக்கூடாது.
பிரேக் முடிஞ்ச அளவுக்கு கியரில் போய்க்கிட்டோன்னா நம்ம சேஃப்டி.
இவங்க பிரேக்கே அடிச்சு போகிறனால பிரேக்
பிரேக்லேயே போனாங்க. திடீர் சில டைம் தேர்டு ஃபோர்த்தில் போனால் பிரேக் ஜாஸ்தி யூஸ் பண்ண.
ஆமாம்,
அதே சில பேர் நியூட்ரல்லையும் போயிடுவாங்க. நியூட்ரலில் போனால் என்ன கதை ஆகணும் சொல்லவே முடியாது. அந்த அந்த ஏன்னா இறக்கம்ன்றது அந்த அளவுக்கு இது வந்து ஒரு 12 கிலோமீட்டர் நான் ஸ்டாப் டவுன் தான்.
ஓ
அதனால கொஞ்சம் டேஞ்சருங்க. வேற ஒன்றும்
சரி சரி. இப்போ வெளியூர் வண்டி அப்படின்னு சொல்லி இப்போ சொல்கிறோம். இப்போ வெளியூர்லேருந்து யாருக்குமே பெர்மிஷன் இல்லை.
இல்லை சார், அதர் டிஸ்ட்ரிக்ட் வெஹிக்கிள்ஸ் கூட பர்மிஷன்
கிடையாது. TN 43னா பர்மிஷன் உண்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது சும்மா வந்துக்கலாமா? அதுக்குமே நம்ம எஸ்பி ஆஃபீஸில் பெர்மிஷன் வாங்கணுமா?
இல்லை, அதெல்லாம் சும்மா வந்துக்கலாம். நாங்கள் எல்லாம் ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே, அப்போ வந்து எஸ்பி ஆஃபீஸில் பெர்மிஷன்லாம் வாங்கணும்னு சொல்கிறது யாருக்காக?
சும்மா வந்துக்கலாம், போய்க்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம். வாங்கணுன்றது வந்து எப்படின்னா, இப்போ புதுசாக ரெசிடென்ஸுக்கு இப்போ இங்கே வந்து சேர்ந்துருப்பாங்க, இங்கேயே இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வாங்கணும்.
இங்கே வந்திருப்பாங்க. ஓகே,
இன்னொன்று வந்து இந்த TN 43 இல்லாமல் ஏதோ TN 58 இந்த மாதிரி 74 இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் வந்து இங்கே இருக்காங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக பாஸ் வாங்கிக்கணும்.
ஓகே இந்த நிற்கிது 74 நிற்கிது, ஓகே. ஓ, அவங்க பாஸ் வாங்கிக்கிடுவாங்க.
பாஸ் வாங்கிக்குவாங்க. அதுக்கு டிஎஸ்பி ஆஃபீஸில் கொடுப்பாங்க. அது வேணால் வாங்கிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க.
ஓகே ஓகே ஓகே. சரி சரி சரி.
அவ்வளோதான்.
அப்போது வந்து இங்கேருந்து நமக்கு மாற்றுப்பாதை இருக்குது மசனகுடி போகிறதுக்கு.
இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஆமாம்,
போயிட்டு நம்ம வரும்போது மேலே ஏறி வந்துக்கிடலாம்.
வந்துடலாம், இதில் வந்துடலாம்.
மாற்றுப்பாதைன்னா அது மெயின் ரோடு ஒன்று தான்.
அதுதான் main road.
Okay okay okay.
மாற்றுப்பாதை வந்து main road, Mysore main road, அதுதான்
ஹைவேங்க அது.
ஆ ஆ ஓகே, அது ஒன்று தான்.
ஹைவே, நேஷனல் ஹைவே. அதில் தான் நம்ம வந்து அதில் போய் தான் சுற்றி வரணும்.
சரி, அப்போ இங்கேருந்து நம்ம போனோம் அப்படின்னா உங்களுக்கு வேறு வழினா இந்த மாதிரி டூரிஸ்ட் கேப் புக் பண்ணிக்கலாம்,
அப்போ தேவைன்னா கேப் புக் பண்ணிக்கலாங்க. ஏதோ ஒரு இல்லாட்டி பஸ்ஸில் போய்க்கலாங்க.
எமர்ஜென்சியாக உங்களுக்கு எதாவது வெஹிக்கிள் தேவைப்பட்டால் எங்கள் வெஹிக்கிள்
பஸ்ஸில் டைமிங் பஸ் இருக்குது, டைமிங் பஸ், அந்த பஸ்ஸில் போகிறதால போய்க்கலாம்.
டைமிங் பஸ்ஸு.
இல்லாட்டி எங்கள் வெஹிக்கிளுங்க இருக்குங்க, வெஹிக்கிளுங்க அடிச்சு போகிறதுனால எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆ, இங்கேருந்து நம்ம மாதிரி போய்க்கலாம்.
ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
இப்போ வரவங்க வந்து காரை விடுறதுக்குலாம் இடம் இருக்கா? இங்கே நம்ம சேஃபாக விட்டுக்கலாமா? வேற எங்கே
நிறுத்திக்கலாங்க, சைடில் நிறுத்திக்கலாம்,
உள்ள பார்க்கிங் இருக்குது.
நிறுத்திக்கலாம்.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரோடு சைடில் தான் நிறுத்தணும். இங்கே ஒன்றும் அந்த மாதிரி தொந்தரவு, திருட்டு அது இது பயம்லாம் கிடையாது.
சரி சரி, கிடையாது.
இது சேஃப்டியான ஊர் தான்.
சரி சரி,
இந்த ஊரை பொறுத்த வரைக்கும், நீலகிரியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லை, அந்த மாதிரி நடக்காது.
ஓகே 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 ஓகே.
அந்த திஃப்ட்டு அந்த இதெல்லாம் எதுவும் நடக்காது.
சரிங்க. இப்போ வந்து நான் வந்து ஆக்சுவலாக என்ன சொன்னேன்னா, நான் பேசிட்டு வரும்போது ட்ரக் ஏதாவது போடலாம் அப்படின்னு நினச்சேன்.
அது ஒன்றும்
பட் ட்ரக் இங்கெல்லாம் போகுதா?
ட்ரக் அலோட் இல்லை, ட்ரக் அலோடு இல்லை சார், அலோடு இல்லை, போக முடியாதுங்க.
ட்ரக் அலோடு கிடையாது. இல்லை, நான் நிற்கும்போது ஆ, ஓ, அதனால் திரும்ப முடியாது.
ஏன்னா ஷார்ட் பென்ஸு அதில் திரும்பாதுங்க, பெரிய வண்டிங்கெல்லாம் திரும்ப முடியாது.
ஓகே, நான் போகும்போது சில ட்ரக்ஸ் உள்ளே போச்சு, அதெல்லாம்
அதுக்காக அது லோக்கல். இங்கே இருக்க பக்கத்தில் வில்லேஜுக்கு, இந்த பக்கம் நிறைய வில்லேஜ் இருக்குல்ல, வில்லேஜுங்களுக்கு போவாங்க, அவ்வளோதான்.
ஓ ஓகே ஓகே. சரி சரி. அப்போ எனக்கு பாசிபிலிட்டி என்னன்னா, ஒன்று நான் பஸ்ஸில் போகணும், இல்லைன்னா கேபில் போகணும்.
கேப்ல. ஆமாம், அதாங்க.
சரி சரி, ஓகே. உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.
நன்றி சார், நன்றி.
போக முடியாது இருக்கே. நாங்கள் வந்து பஸ்ஸுக்கு ட்ரை பண்ணோம். பஸ்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே க்ரௌட் இருந்துச்சு அப்படின்னால உள்ளே ஏற முடியல. ஸோ ரெண்டாவது ட்ரக் வந்து கிடையாது, போகாது அப்படின்ட்டாங்க. ஸோ அண்ணனுடைய வண்டியை வந்து நாங்கள் இன்றைக்கி கேபு புக் பண்ணி போகிறோம். போகும்பொழுது அவங்க ஏற்கனவே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால நமக்கு வழியில் வந்து நிறையா நமக்கு அவங்க தகவல் சொல்லுவாங்க. அப்படின்னால நம்ம அந்த கல்லட்டி அப்படிங்கிற இடத்துக்கு வந்து போகிறோம். இந்த ஜேர்னியில் வந்து நீங்கள் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படிங்கிறத. அந்த இடத்துல எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஓகே, இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அதாவது இந்த தலகுந்தாங்கிற இடத்துலேருந்து ரொம்ப ஷார்ட் பீரியடில் ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த ஷார்ட் ரோடாக வந்து போகுது பாருங்கள்.
இந்த ஆக்சிடென்ட் ரெக்கார்டு இது போர்டு.
ஓ ஓகே ஓகே.
இது எத்தனை ஆக்சிடென்ட் ஆகிருக்கு என்ன?
அதில் போட்டிருக்காங்கல்ல.
ஆமாம், 2008, 9, 10, 11, 12 வரைக்கும் இருக்குது.
ம், ஓகே ஓகே.
இன்ஜுரி பாருங்கள், 78 லாஸ்ட்டு.
ஓ, அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்கண்ணா.
ஆமாம், டீட்டெயில்ஸ்.
ஃபஸ்ட்டு கோங்கண்ணா.
ஆமாம், நியூஸ் பார்த்தா நல்லாயிருக்கும். அதுக்காக வேண்டி ஆமாம், அதை நான் பார்த்துட்டு தான் நிறைய பேர் வந்து.
ஆ, வியூஸ் அழகாக இருக்குண்ணே. ஆமாம், அதை கவனிச்சுட்டு தான் ரோடை கவனிக்காமல் விட்டுருவாங்க இல்லையா, சாலையை கரையாக கவனிக்காமல்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி வியூஸ் ரொம்ப அழகாக இருக்குது.
ம், ஆமாம் சார்.
ம்,
செகண்ட் பண்ணுது.
கொண்டை ஊசி வளைவு. ஓ, ரெண்டாவது கொண்டை ஊசி வளைவு என்னது?
ஆமாம்
2/36 அப்படின்னு போட்டிருக்காங்க அதில். என்ன
ஆமாம் சார்.
இதை போட்டிருக்காங்க பாருங்கள், இரண்டாம் கியரில் செல்லவும்.
செகண்ட் கியர்.
ஒரு ஆக்சிடென்ட் எடுத்து போகிறாங்கன்னா வண்டி.
ஆமாம் சார்.
ஃபால்ஸ் எந்த இடத்துல?
லெஃப்ட் சைடு தெரியும்.
லெஃப்ட் சைடில் தெரியும் என்ன? ஆமாம் ஆமாம். ஓகே, இதில் வந்து இடையில ஒரு ஃபால்ஸ் வருது. எந்த இடம் அது?
கல்லட்டி வாட்டர் ஃபால்ஸ். இதுதான் இந்த ரோடுக்கான செக் போஸ்ட்டு கீழே இருக்குங்க.
ஓ,
இங்கேருந்து இன்கேஸ் எனக்கு தெரியாமல் ஏதாவது வண்டிங்க வந்துருச்சுன்னா இங்கேருந்து ரிட்டர்ன் அனுப்பிச்சிருவாங்க மேலே.
ஓ, இங்கே இதுக்கப்புறம் அனுப்ப மாட்டாங்க, தெரியாமல் வந்துட்டா கூட.
இதுக்கு அனுப்புகிறோம். ஆமாம், வந்துட்டா மேலே அனுப்பிச்சிருவாங்க.
ஓ, இந்த வர செக் போஸ்ட்டில் அனுப்பி விட்ருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே. இல்லை டீப்பான இறக்கம்.
ஆமாம். இந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டுங்க அது.
ஆ, செக் போஸ்ட் இது. ஆ, இந்த செக் போஸ்ட் பேர் என்ன?
கல்லட்டி செக் போஸ்ட்டுங்க.
இதுதான் Kallatti check post.
Kallatti check post.
Okay okay. 17th hairpin bend.
எல்லாம் இந்த வியூவை பார்த்து தான் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறது.
ஆ, நல்ல வியூ,
அருமையா இருக்கு. என்ன
ஆமாம் சார். அதான் இந்த வியூ பார்த்து தான் பாவம் நிறைய பேர் வண்டி விட்டுருவாங்க.
சரியான வியூவாக இருக்குது.
இன்ஜின் பஸ்ட்
ஹீட் ஆகிடுங்க.
ஹீட் ஆயிருக்குண்ணா, என்ஜின் ஹீட் ஆயிடுச்சு.
டெம்பரேச்சர் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி நிறைய வண்டிங்க அப்படி நின்றுக்கும் இந்த ரோட்டில்.
ஆ, எஸ்.
தெரியாது அவங்களுக்கு கீழேருந்து வர்றதுக்கு.
ஆ,
தேர்டு கியரில் போட்டு மிதிச்சிருவாங்க. ரொம்ப ஸ்பீடாக வந்தால் டெம்பரேச்சர் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா இதாகிடும்.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த ஏரியாவுக்கு போகிற பஸ்ஸு டைமிங் பஸ்ஸு.
ம், இதில் பார்க்கும்போது நம்ம சாலைகள் கொஞ்சம் அகலமாக தான் இருக்குது. பட் ஆமாம், டிரைவிங் பண்ண தெரியாமல் தான் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்கண்ணே அப்படி மாதிரி.
சாலைகள் கம்ஃபர்டபுளாக இருக்குது சார். டிரைவிங் பண்ண தெரியாமல் தான் இது பண்ணிடுவாங்க சார். ஆமாம் சார், ஆமாம். ரோடு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆமாம், பெரும்பாலும் நிறைய விபத்து நடந்ததை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்களா? அது எந்த இடத்துல அதிகமாக நடந்துச்சு இந்த ரோட்டில்?
காட்டுறேன் சார், இன்னும் கொஞ்சம் கீழே போகணும் சார்.
ஆ ஓகே
பொதுவாக வந்து எப்படின்னா ஒவ்வொரு பெண்ட்லேயும் நடக்குங்க, ஒவ்வொரு பெண்ட்லேயும் நடக்கும்.
ஓகே.
ஹீட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், பிரேக்கு வந்து எங்கெங்கே ஹீட் ஆகுதோ, எங்கே ஓவர் ஹீட் ஆகுதோ அங்கெல்லாம் பிடிங்கிருங்க.
ஆ
இந்த இடம் தான் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, எந்த இடத்துல வேணால் ஆகலாம், சொல்ல முடியாது.
அந்த இடத்துல ஆ ஆகலாம். ஓகே, பிரேக் ஹீட் ஆகி பிடிக்கலன்னா அந்த இடத்துல நடந்துடும்.
ஆமாங்க, ஆமாம், அந்த இடத்துல நடக்கும், விபத்து நடந்துடும். இல்லாட்டி கவனக்குறைவினால விடுறதுனாலும் ஆயிடும்.
ஆ
அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் அங்கே இருக்குது.
ஆ இது சரியான இறக்கமாக இருக்கே ஒன்று.
பயங்கரம் இருக்கும் அது.
ஆமாம்
இதுலலாம் இந்த பெண்டு திரும்பினா இதுலேயே விட்ருவாங்க அப்படியே நேராக வண்டியை நேராக அந்த மரத்தில் ஒரு 2 3 ஒரு ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம், நேரம். இது 30வது கொண்டை வளைவுண்ணே 30.
இது இந்த மரத்து இந்த இதில் வண்டி மாட்டிட்டு இருந்துச்சு ஒரு டைம் உள்ளே போய்
ஆ எங்கே? ஓ
அந்த பெண்டில்.
31 31.
ஆமாம், இதுக்கப்புறம் ரொம்ப டேஞ்சர் சார்.
அப்படியா? எப்படி இறங்குது பாருங்க.
இது ஒரு 2 3 இதுதான்.
ஆமாம்.
இதில் ஒரு போர்டு இருக்கு பாருங்கள், ஆக்சிடென்ட் போர்டு.
ஆ ஆமாம், இதில் கொஞ்சம் என்ன போட்டிருக்காங்க?
சேம் சேம்.
ஆ அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க என்ன?
ஆமாம்,
ஆ ஓகே ஓகே. ஆ சரி.
இது 2018 வரைக்கும் 12 வரைக்கும் இருக்குது இதுலேயே அவ்வளோ.
ஆமாம், அங்கே பார்த்தோம்ல அதே மாதிரி.
ஆமாம், அதே தான்.
ஆ
இந்த இடத்துல தான், இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பீடாக போய் சார். லாஸ்ட் டைம் ஒரு 6 6 பேர் ஒரு எர்த்திக்கால வந்தவங்க அப்படியே ஃப்ளை ஆயிடுச்சு சார் வண்டி.
ஆ ஓகே.
இங்கேருந்து ஃப்ளை ஆகி கீழே போய் விழுந்து இந்த இந்த கீழே முன்னாடி அந்த ஆமாம் நேராக கீழே போய் அந்த பள்ளத்தில் விழுந்து ஒரு 100 அடி பள்ளத்தில் விழுந்து ஒரு 3 நாள் தெரியவே இல்லை யாருக்குமே.
அந்த அந்த இடத்துல ஓ நேராக அங்கே போய் விழுந்துட்டாங்க. ஓ ஓ எர்டிகாலண்ணா?
ஏர்த்திக்கால 6 பேர் 7 பேர் வந்து 6 பேர் அவுட்டு, ஒருத்தர் மட்டும் லாஸ்ட்.
ஓ 34வது கொண்டை வளைவில் இந்த இடத்துல.
ஆமாம் ஆமாம், இதில் வந்து அப்படியே ஃப்ளை ஆயிடுச்சு வண்டி.
ஓ
அதான் எப்படி போட்டிருக்காங்க பாருங்களேன்.
ஆமாம், அதுக்கப்புறம் போட்டது தான் இது.
சப்போஸ் இடிச்சா கூட அந்த.
இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் தான் இந்த ரோடே க்ளோஸ் ஆனது மெயினாக.
ஓகே ஓகே. ஓ
அது வரைக்கும் ஓப்பனில் தான் இருந்துச்சு. இதுதான் லாஸ்ட் பெண்டுங்க.
ஓ ஓகே. இன்றைக்கி வந்து தலைகுந்தாலேருந்து மசினகுடி வரைக்கும் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி தான் ட்ராவலை வந்து ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 12 கிலோமீட்டர் தாண்டி ட்ராவல் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா நல்ல மழை வந்துருச்சு. இப்போவும் பார்த்தீங்கன்னா சரியான ரெயின் வெளியே. ஸோ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து அந்த கொண்டை ஊசி வளைவு அப்படிங்கிறது 36 அப்படின்னாங்க. இருந்தாலும் மழை கொஞ்சம் பெஞ்ச பிறகும் நாங்கள் வந்து 36வது வரைக்கும் அங்கே போயிட்டு அங்கேருந்து மழை ஸ்டார்ட் ஆன உடனே அப்படியே ரிட்டர்ன் ஆகிட்டோம். ஸோ இந்த இடத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிரைவிங் வந்து ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நாங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டோம். இப்போ வந்து தலைகுந்தாவுக்கே நான் திருப்பி வந்துட்டேன். ஸோ அண்ணன் வந்து நமக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஸோ நான் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நான் ஏதாவது பிளான் இருந்தால் கூட நான் வரேன், எனக்கு அதை ஹெல்ப் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக sir.
ஏன்னா நிறைய விஷயங்களை இங்கே தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா அடுத்து வந்து எனக்கு மசினகுடி போகணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் முதுமலைலாம் பிளான் பண்ணியிருந்தேன்.
Okay okay,
மழை பெஞ்சனால அந்த பிளானை வந்து ஒத்தி வச்சிருக்கோம். ஸோ எனிவே நான் வரும்போது உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன்.
please.
இந்த டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.